ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பற்றி ஒவ்வொரு நாளும் சரி, ஆத்திம் எவ்வளவு அந்த பாலைவனத்தை கடந்து செல்கிறார், எவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது, அந்த கருநாகங்கள் எப்படி அவரை சூழ்ந்து கொண்டு அந்த மந்திர தடியை பார்த்து அது எல்லாம் ஓடிவிட்டது அப்படின்ட்டு தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதே போல் தான் சங்கமயுகத்தில் உள்ள பிராமண குழந்தைகள் என்ன செய்ய வேண்டும்? இது போல பிரச்சனைகள் வரும்பொழுது பாபா கொடுக்கக்கூடிய அஷ்டசக்திகள் மன்மனாபவ மத்தியாஜிபவ என்ற மந்திரத்தை பயன்படுத்தி நாம் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டும். இதுதான் இந்த கதையினுடைய சாராம்சமாக இருக்கிறது. வாருங்கள். கடைசியாக அவர் தேடி சென்ற அந்த செம்பாலைவனம் சரி அவர் பார்வையிலே பட்டது. அந்த பிரதேசத்தை நெருங்க நெருங்க வானமும் சரி பூமியும் சரி சிவப்பு ஏறியது போல விளங்கிற்று அவருக்கு. அது மட்டுமல்ல, நெருப்பு ஜுவாலை கக்கப்பட்டது போல உடம்பெல்லாம் தகித்தது அவருக்கு. அதனுடைய மர்மத்தை அறியாத ஆத்திம் மேலும் என்ன செய்தார்? முன்னேறி கொண்டே இருந்தார். என்ன ஆச்சரியம்! அந்த செந்நீர பூமியில் காலடி வைக்க முடியாமல் அந்த தீ ஜுவாலை கொழுந்து விட்டு எரிவதை போல அவ்வளவு உஷ்ணமாக தகித்தது. மேலும் அவர் என்ன செய்தார்? தொடர்ந்து சென்றால் தன்னுடைய உடம்பெல்லாம் தீந்து கருகி போவது நிச்சயமென எண்ணி அவர் தயங்கினாலும் கூட தாம் எடுத்துக்கொண்ட காரியம் நிறைவேற மிகவும் சகிப்போடு முன்னோக்கி சென்றார். பின்னோக்கி வரவில்லை, முன்னோக்கி சென்றார். அந்தோ எவ்வளவு சோதனை, அந்தோ எவ்வளவு வேதனை! ஒரு அடி எடுத்து வைப்பதும் கொஞ்சம் இளைப்பாறுவதும், மீண்டும் ஒரு அடி எடுத்து முன்னே வைப்பதும், இது போல மீண்டும் இளைப்பாறுவதுமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டே இருந்தார் ஆத்திம். அனல் பொறி பறக்கும் அந்த மணற்பரப்பில் அவரால் அதிக தூரத்தை கடக்க முடியவில்லை. கீழே விழுந்து விட்டார். இதுதான் தம்முடைய அந்தி அந்திய காலமோ என்று கூட எண்ணிவிட்டார் அவர். அந்தோ, நாம் பயனுள்ள வகையில் மாண்டால் நலம் கிடைக்குமே, இந்த பாலைவனத்தில் செத்தால் யாருக்கு எந்த விதத்தில் பயன்பட போகிறோம் என்று வருந்தினார் திரும்பவும். இப்படியாக தன்னுடைய மனதில் ஆயிரம் எண்ணங்களை சுமந்து கொண்டு ஒன்றும் இயலாதவராய் களைத்து போய் கண்ணை மூடிவிட்டார் ஆத்திம். அப்பொழுது செத்த பிணத்தை போல விழுந்து கிடந்த ஆத்திம் முன்னே ஒரு முதியவர் தோன்றி அவரை தூக்கி நிறுத்தி வைத்து, ஓ ஆத்திம், இதற்கெல்லாம் மனம் சளைக்கலாமா? கரடி பாதுஷாவுடைய மகள் தந்த முத்து மோதிரத்தை ஏன் மறந்தாய்? அதை வாயில் அடக்கி கொண்டால் எந்த ஜுவாலையும் உன்னை ஒன்றும் செய்யாது என்று சொன்னார். உடனே கனவு கண்டு கண் விழித்தவரை போல எழுந்தார் ஆத்திம். மறந்து போயிருந்த அந்த முத்து மோதிரத்தை எடுத்து தன்னுடைய வாயில் அடக்கி கொண்டார்.
அடுத்த க்ஷணமே அந்த நெருப்பினுடைய ஜுவாலை ஆத்திமை பாதிக்கவே இல்லை. இந்த அதிசய மாற்றத்தை கண்டு ஆனந்தம் கொண்டார் அவர். அந்த முத்து மோதிரத்தை பற்றி ஞாபகமூட்டிய முதியவரை பார்த்து, இந்த அசாத்தியமான வெப்பத்திற்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு அந்த முதியவர் சொன்னார் இப்படி என்று: இந்த பிரதேசத்தை பெரிய பெரிய சின்னாகங்கள் தம்முடைய இருப்பிடமாக கொண்டிருக்கிறது. அவைகளுடைய மூக்கிலிருந்து வரக்கூடிய மூச்சு தான் அனலினுடைய ஜுவாலை போல் இப்படி தவி தகிக்கின்றது அப்படின்னு சொன்னார் அந்த முதியவர். முதியவர் சொன்னவற்றை கேட்டுக்கொண்ட ஆத்திம் அந்த முத்து மோதிரத்துடைய சக்தியினாலும் மனோ அந்த மனோ வலிமையினாலும் அந்த செம்பாலைவனத்துடைய மத்திய பாகத்தை நோக்கி நடந்தார். ஆத்திமை தூரத்திலிருந்தே பார்த்துவிட்டு அந்த செந்நாகங்கள் ஆத்திமை சூழ்ந்து வளைந்து வளைத்து கொண்டு படம் எடுத்து சீறின. அவைகளுடைய படங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மலை போலவும் உயர்ந்த பனைமரம் போலவும் காட்சியளித்தது. அவருடைய அந்த பாம்பினுடைய மூக்கினின்று வெளிப்படக்கூடிய மூச்சோ எப்படி இருந்து தெரியுமா? எரிமலையிலிருந்து வரக்கூடிய அக்னி போல பொறி பறக்க செய்தது. கரடி பாதுஷாவுடைய மகள் கொடுத்திருந்த அந்த முத்து மோதிரம் அவரிடம் இருந்ததால் தான் அவரால் தீயிலிருந்து கருகாமல் இருக்க முடிந்தது. இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா பாருங்கள். நேரமாக ஆக அந்த பாம்புகளுடைய எண்ணிக்கையும் அதிகமாகி கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில் தான் அந்த ஜுவாலை, அந்த தீட்சணியும் சரி பெருகி கொண்டே வந்தது. அப்போது என்ன செய்தார்? மாயத்தடியை நினைத்து கொண்ட ஆத்திம் அந்த தடியை தரையிலே போட்டு அதன் மேல அமர்ந்து கொண்டார். அந்த மாயத்தடியினுடைய அதிசய சக்தியினால் அவரை சுற்றி வளைத்துக் கொண்டிருந்த அந்த செந்நாகங்களுடைய சக்தியும் அந்த செந்நாகங்களுடைய விஷ மூச்சு அவரை ஒன்றுமே செய்யவில்லை. அன்றிரவு முழுவதும் ஆத்திமை சுற்றி வளைத்திருந்த அந்த சர்ப்பங்கள், அதாவது பாம்பு அத்தனையும் மறுநாட்காலை விடிந்ததும் தன்னுடைய இடத்திற்கு சென்று விட்டது. அந்த பாம்புகள் எல்லாம் அந்த சர்ப்பங்களுக்கு தலைமை வகிப்பது போல காணப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான சிவப்பு நாகத்தினுடைய வாயில முகார என்ற அந்த முத்து பிரகாசித்துக் கொண்டிருப்பதை ஆத்தி பார்த்து விட்டார். உடனே தன்னுடைய மந்திர தடியினால் அந்த அதனுடைய வாயை பார்த்து குறிவைத்து தாக்கினார். அடுத்த கணமே அந்த சிவப்பு சர்ப்பம் மயங்கி போய் செயலற்று சுருண்டு விழுந்து விட்டது. இருள் நீங்கிய சூரியன் உச்சத்திற்கு ஏ ஏறவே அந்த சர்ப்பம் தன்னுடைய வாயிலிருந்த முகாராவை கக்கிவிட்டு தன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்று விட்டது.
செந்நாகம் சென்றதும் அங்கே மணற்பரப்பில ஒளி வீசி பிரகாசிக் கொண்டிருந்த அந்த முகாராவை கையில் எடுத்து அஞ்சி சிறிது நேரம் தயங்கினார் ஆத்திம். சூரிய ஒளி போல அந்த முத்து பிரகாசிக்கவே அது மிகவும் வெப்பம் பொரிந்ததாக இருக்குமோ என்று பயந்தார். ஆகவே அதன் தன்மை அறிய ஆவல் கொண்டவராய் ஒரு சிறிய பரிசோதனையை நடத்தி பார்த்தார். தன்னுடைய தலைப்பாகினின்றும் கொஞ்சம் துணியை கிழித்து அதை அந்த முத்தின் மீது போர்த்தினார். அவர் நினைத்தபடி அந்த துணி எரிந்து போகவில்லை. ஆகவே துணிந்து அந்த முகாரா என்னும் பெரிய முத்தை எடுத்து தன்னுடைய தலைப்பாகை துணியில் முடித்து கொண்டார். அந்த முகாரா தம்முடைய கைக்கு அகப்பட்டதும் ஆத்திம் பல விசித்திர மாறுதல்களை கண்டார். அதுவரை அனலாக தகித்து கொண்டிருந்த அந்த சுற்று பிரதேசத்தில் இப்பொழுது குளிர்ந்த வாடை வீச தொடங்கியது. அதாவது சிவப்பு நிறமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கியது. இந்த மாறுதலுக்கு காரணம் அந்த முகாரா முகாரா தான் என்பது புரிய அவருக்கு வந்துவிட்டது. அதோடு மட்டுமா, வேறு பல ஆச்சரியமான குணங்களையும் கண்டார். அந்த முத்தை வைத்திருப்பவர்கள் ஆழமான கடலில் விழுந்து விட்டாலும் அவர்கள் மூழ்கடிக்க மாட்டார்கள். எப்பேற்பட்ட அக்னி இருந்தாலும் தப்பலாம். பார்வை இழந்த குருட்டு கண்கள் மீண்டும் பார்வை பெறும். பாம்பு, தேள் இது போன்ற கொடிய விஷய அந்த விஷ ஐந்துகளுடைய விஷம் ஏறாது. யுத்தத்தில் இறங்கினால் நிச்சயம் வெற்றி கிட்டும். பரம விரோதியின் நண்பன் ஆவான். நாற்கால் பிராணிகளும் பறக்கும், பட்சிகளும் அடிமையாக இருந்து பணி செய்யும். பெரிய அறிஞனாக திகழலாம். கணக்கிட முடியாத அளவுக்கு ஐஸ்வர்யம் உண்டாகும் இந்த முகாரா முத்தை வைத்திருந்தால். இந்த விசித்திர பலன்களை போல இன்னும் ஆயிரக்கணக்கில் சொல்லிக்கொண்டே போகலாம் இதனுடைய விசேஷத்தை பற்றி. அத்தகைய அபூர்வ சக்தி வாய்ந்த முகாராவை அடைய பெற்ற ஆத்தி விரைந்தோடி அந்த சிப்பாய் வாலிபனை காண சென்றார். திரும்பவும் குறிப்பிட்ட மலைப்பகுதியை அடைந்த ஆத்திம் சிப்பாய் வாலிபனை கண்டு அவனிடம் நடந்த விவரங்களை சொன்னார். எல்லாவற்றையும் கேட்டு அதிசயப்பட்ட அந்த சிப்பாய் வாலிபன் ஆத்திமுடைய காலில் விழுந்து வணங்கி அவரை மிகவும் பாராட்டினான். அவனிடம் அந்த முகாரா என்னும் முத்தை கொடுத்த ஆத்தி, ஓடு, இதை எடுத்துக்கொண்டு போய் அந்த சூனிகார பாதுஷாவிடம் கொடு, இதை நீயே கொண்டு வந்ததாக அவனிடம் கூறு. அதை நம்ப வைக்கும் முறையில் செம்பாலைவனத்துக்கு செல்லும் பாதையும் அங்கு நடக்கக்கூடிய விசித்திரங்களையும் நான் உனக்கு விசே நான் சொல்லிவிட்டேன் அல்லவா, அவற்றை அப்படியே சொல்லிவிடு என்று கூறி தைரியம் அளித்தார் ஆத்தியம்.
அந்த முகத்தை, அதாவது அந்த முத்தை பெற்று கொண்ட வாலிபன் ஆத்திம் கரங்களை பற்றி கொண்டு மீண்டும் அவரை வாயார புகழ்ந்தான். பிறகு இருவருமாக சேர்ந்து அங்கிருந்து அந்த பட்டணத்திற்குள் பிரவேசித்தார்கள். நகருக்குள் வந்தது சிப்பாய் வாலிபன் மட்டும் அந்த சூனிக்கார பாதுஷாவிடம் சென்றான். முகாராவை அவனிடம் கொடுத்தான். அத்துடன் அது கிடைத்ததையும் அது எந்த பிரதேசத்தில் கிடைத்தது என்பதை சொல்லி அங்கு செல்வதற்கான அந்த பாதை விரிவாக பாதுஷாவுக்கு எடுத்து சொன்னான். முகாராவை வாங்கி பார்த்த அந்த சூனியக்காரன் சிறிது நேரம் அதையே உற்று பார்த்து விட்டு பிறகு அந்த வாலிபனை நோக்கி, நீ சொல்வது அத்தனை உண்மைதானா என்பதை பரிசோதித்தால்தான் எனக்கு நம்பிக்கை உண்டாகும் என கூறி தம்முடைய ஆட்களில் சிலரை அந்த பாலைவனத்துக்கு வழி சொல்லி அனுப்பினான். செம்பாலைவனத்துக்கு சென்றவர்கள் திரும்பி வந்து உண்மை என்றார்கள். பாதுஷா நம்பிக்கை கொண்டான். இரண்டு சோதனைகளை தேடிவிட்டு அந்த வாலிபனை பார்த்து, சூனிக்கார பாதுஷா, இரண்டு நிபந்தனைகளை முடித்து விட்டீர். இப்பொழுது மூன்றாவது நிபந்தனை தான் பாக்கியம் இருக்கிறது. அதாவது கொதிக்கும் நெய் அந்த கொப்பரையிலே நீ மூழ்கி குளித்து விட்டு ஒருவித ஆபத்துமின்றி வெளியே வர வேண்டும். இதை செய்து முடித்து விட்டால் அடுத்த கணமே என் மகளை உனக்கு சொந்தமாக்குவேன் என்றான் அந்த பாதுஷா. நிச்சயம் நிறைவேற்றுவேன் அப்படி என்று அந்த வாலிபன் திரும்பவும் கிளம்பி விட்டான். அந்த மூன்றாவது கேள்விக்கு பார்ப்போம், அந்த மூன்றாவது நிபந்தனை எப்படி என்று என்ன நடக்கப் போகிறது அப்படி என்று. அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதை பற்றி ஒவ்வொரு நாளும் சரி, ஆத்திம் எவ்வளவு அந்த பாலைவனத்தை கடந்து செல்கிறார், எவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது, அந்த கருநாகங்கள் எப்படி அவரை சூழ்ந்து கொண்டு அந்த மந்திர தடியை பார்த்து அது எல்லாம்.